வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா பிராசோ சாரி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர், க்ரீன் கலரும் ராயல் ப்ளூம் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்டட் வந்து போகவே போகாது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பாயில் பிரிண்ட்டு தான். நீங்கள் வாஷிங் மிஷினில் மட்டும் போட வேணாம், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாரியில் உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலர். ப்ரைஸ் உங்களுக்கு 285 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர், ராணி பிங்க்கு, ராணி பிங்க்கும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் உங்களுக்கு லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மீட்டர் கன்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா வந்து ப்ளவுஸ் போக தான் உங்களுக்கு 6 மீட்டர் இருக்குது. நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். சாரியோட கலர்ஸ் வந்து ரொம்பவே பிரைட்டான ஒரு கலர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 285 தான். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ, நல்ல ஒரு dark sky blue, sky blue multi கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லை, பல்லு டிசைன் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இந்த சாரியில் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். மல்டி கலரில் பார்டர் வந்திருக்கனால சாரீ வந்து நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ப்ரைஸ் பார்த்துட்டு உங்களுக்கு 285 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி சாரீ. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு joint saree தான் பார்த்துட்ருக்குறோம். பிராசோவில் நம்ம joint saree பார்த்துட்ருக்குறோம். சாரியில் இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் இருக்குது, ஆனால் பல்லு டிசைன் மட்டும் கிடையாது. சாரியில் உங்களுக்கு லென்த்து கன்ஃபார்மாக 6 மீட்டர் இருக்குது. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்கிறேன். இந்த சாரியில் ஃபுல்லாக லென்த்து கன்ஃபார்மாக 6 மீட்டர் போக தான் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்து உங்களுக்கு 285 தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ, நல்ல ஒரு டார்க்கு ஸ்கை ப்ளூ ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் பார்த்தா உங்களுக்கு பார்டர் ரொம்பவே சூப்பராக சில்வரில் கொடுத்துருப்பாங்க. பிராசோ சாரீ வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து லாங் பார்டரு. சாரியில் உங்களுக்கு கலர்ஸ் வந்து பிரைட்டான ஒரு கலர். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு கலர். இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. ரொம்பவே சூப்பரான ஒரு கலர்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கிறது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைலட் கலர், வைலட் கலரும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரீ. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் பார்டர். சாரியில் ப்ளவுஸ் இருக்குது, ஆனால் பல்லு டிசைன் மட்டும் கிடையாது. சில்வரில் வரக்கூடிய பார்டர் தான் இந்த சாரியில் ஃபுல்லாகவே சில்வர் பார்டர் தான் வந்திருக்கு. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கிளாத் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டான ஒரு கிளாத்து. கலர்ஸ் நீங்கள் என்ன வீடியோஸில் பார்க்குறீங்களோ அதே கலர் தான் வரும்.
நல்ல ஒரு டார்க்கு வைலட் கலர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 285 தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெக்ஸோனா க்ரீன் கலர். க்ரீன் கலரும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரீ. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 285 தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு royal blue. Royal blue white கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் உங்களுக்கு இந்த சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. ஆனால் பல்லு டிசைன் மட்டும்தான் கிடையாது. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க்கு க்ரீன் கலர். க்ரீன் கலரும் ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பிரிண்டட். இந்த சாரீ ஃபுல்லாக பிரிண்டட் தான். பிரிண்டட் வந்து போகவே போகாது. இது வந்து பாயில் பிரிண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த டிசைன். ப்ரைஸு உங்களுக்கு 285 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர். மெரூன் கலரும் எல்லோ கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸு பல்லு டிசைன் ரெண்டுமே இந்த சாரியில் இருக்குது. 1 மீட்டர் அளவு உங்களுக்கு பல்லு டிசைன் ப்ளவுஸ் இருக்குது. பல்லு டிசைன் வந்து கோட் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியில் ரொம்பவே அழகாக இருக்குது. சாஃப்டாக தான் இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் சாரீ தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 285 தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர். இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வந்துடும். ஏன்னா நான் தான் பர்ச்சேஸ் போயிருந்தேன். சாரீஸ் ஃபுல்லாகவே உங்களுக்காக நல்ல ஒரு பர்ச்சேஸ் பண்ணி தேடி தேடி சாரீ வந்து கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்கேன். அழகழகான சாரீஸ் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 285 தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரியில் உங்களுக்கு 6 மீட்டர் கன்ஃபார்மாக இருக்கும். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பி கலர். காப்பி கலரும் மல்டி கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் பார்த்தா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கன்ஃபார்மாக இருக்குது. இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. இது வந்து பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம். இந்த சாரியில் பல்லு டிசைன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. கன்ஃபார்மாக ப்ளவுஸ் உண்டு. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். சாரியில் உங்களுக்கு ப்ரைஸு 285 மட்டுமே. தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர். க்ரீன் கலரில் பார்டரும் எல்லோ கலர் சாரீ வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாரியில்.
6 மீட்டர் கன்ஃபார்மாக இருக்கும். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். சில்வரில் ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் தான் வந்திருக்கு. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷினில் மட்டும் போட வேணாம். எந்த சாரியுமே போடக்கூடாது, ஏன்னா அது ஒரு மாதிரி ஆகிடுது. சாரியோட கலர்ஸ் பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு டார்க்கு மாம்பழ எல்லோ. ப்ரைஸ் உங்களுக்கு 285 தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர். மெரூன் கலரும் உங்களுக்கு மல்டி கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. 6 மீட்டர் கன்ஃபார்மாக இருக்குது. ப்ரைஸ் உங்களுக்கு 285 தான். சாரியில் ப்ளவுஸ் கன்ஃபார்மாக இருக்குது. இந்த சாரியில் ப்ளவுஸு கன்ஃபார்மாக இருக்குது. மல்டி கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியில் இந்த இதான் ப்ளவுஸு. 6 மீட்டர் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு joint saree. நம்ம பார்த்துருக்கிற எல்லாமே joint saree தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர். க்ரீன் கலரும் நவாப்பால் கலரும் கலந்த மாதிரி saree. Sarees ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்பவே அழகழகான sarees தான் நம்மகிட்ட வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு joint saree. Full and full வந்து joint saree collections நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மீட்டருக்கு மேலே தான் உங்களுக்கு பல்லு டிசைன் ஆகட்டும், உங்களுக்கு ப்ளவுஸ் ஆகட்டும். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பல்லு டிசைன் மட்டும்தான் இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தா உங்களுக்கு பிராசோ saree தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய பிராசோ saree collections நம்ம பார்த்துருக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.